கொண்டு உங்களை தண்டிக்காமல் சின்ன சின்ன தண்டனைகளை சோதனைகளை கொண்டு உங்களை அனுபவிக்க செய்வது இந்த உலகத்தில் உங்களை அனுபவிக்க செய்யலாம். அப்படி செய்வது எதுக்கு தெரியுமா? லஅல்லஹும் யர்ஜிஊன். நீங்கள் எல்லோரும் பாவங்களை விட்டு, அநியாயம் அட்டூழியங்களை விட்டு திருந்தி அல்லாஹ்வின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக. சோதனைகள் வரும் பொழுதே நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற அநியாயங்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற பாவங்களை நிறுத்தி அல்லாஹ்விடம் தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும், திருந்தி வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் சின்ன சின்ன தண்டனைகளை உங்களை அனுபவிக்க செய்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். மேலும் அல்லாஹ் தஆலா சூரத்துல் அன்ஆமின் பதினேழாவது வசனத்திலே சொல்லும் பொழுது, வையம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின், ஏதாவது ஒரு கெடுதியை கொண்டு, ஏதாவது ஒரு துன்பத்தை அனர்த்தத்தை கொண்டு உங்களை அவன் பிடித்து விட்டால், ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹுவ, அவனை தவிர வேற யாராலும் அதை தடுக்க முடியாது. ஒரு பேரழிவை அல்லாஹ் ஏற்படுத்தினால் உலகத்தில் யாராலும் அதை தடுக்க முடியாது அந்த அல்லாஹ்வை தவிர என்று அல்லாஹ் சொல்கிறான். வையம்சஸ்க பிகைரின், அதே போன்றுதான் ஒரு நலவு அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் அதையும் யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹ் நமக்கு ஒரு நலவு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த உலகத்தில் எவராலும் அதை தடுக்க முடியாது. அல்லாஹ் நம்மை தண்டிக்க நினைத்தாலும் எவராலும் அந்த தண்டனையிலிருந்து நம்மை காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் காப்பாற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அவன் மட்டும்தான் காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் அவன் பக்கம் நாம் இறங்கி செல்ல வேண்டும், அவன் சொன்ன வழியில் செல்ல வேண்டும். அனர்த்தங்கள் சோதனைகள் வரும் பொழுதே நம்முடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்ள வேண்டும், பாவங்களை விட்டுவிட வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி தொழுது தொழாதவர்கள் தொழ வேண்டும், நோன்பு பிடிக்காத நோன்பு வைக்க வேண்டும், ஹராமான உழைப்பு செய்பவர்கள் ஹலாலின் பக்கம் திரும்ப வேண்டும். இப்படி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பு தோழர்களே, மேலும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், சூரா ஜுமரின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லுகிறான், ஃபைதா மஸ்ஸல் இன்சான துர்ருன், மனிதனுக்கு ஏதாவது ஒரு அனர்த்தம் ஏற்பட்டு விட்டால், மனிதனுக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால், தானா எங்களை அழைத்து பிரார்த்திக்கிறான், யா அல்லாஹ் இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றுவிடு, யா அல்லாஹ் இந்த நோயிலிருந்து என்னை காப்பாற்றிவிடு, வைத்தியர்கள் கைவிட்டு விட்டார்கள் யா அல்லாஹ், பொருளாதாரம் இல்லாமல் தவிக்கிறேன் யா அல்லாஹ், என்னை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று, அல்லது அந்த அழிவிலிருந்து எங்களை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று மனிதன் தன்னுடைய ரப்பிடத்தில் பிரார்த்தனை செய்கிறான். அல்லாஹ் சொல்றான், சோதனை வரும் பொழுது எங்களிடத்தில் பிரார்த்தனை செய்கிறான். சும்மா இதா ஹவ்வல்நாஹு நிஅமத்தன் மின்னா, அந்த மனிதன் மீது அன்பு கொண்டு இரக்கம் கொண்டு நாங்கள் அவனுக்கு கொடுத்த சோதனையை எங்களிடத்தில் உள்ள அருளை கொண்டு அவனுக்கு அருளாக மாற்றி விட்டான். சோதிக்கிறான் அல்லாஹ். கண்கலங்கி அழுது தஹஜ்ஜுல அல்லாஹ் துஆ கேட்கிறான். யா அல்லாஹ், வறுமையில சிக்கிட்டே யா அல்லாஹ், உண்ணுவதற்கு உணவில்லையா, விலைவாசிகள் அதிகரித்து விட்டதையா, குடும்பத்தை காப்பாற்ற முடியலையா அல்லாஹ்ன்னு தஹஜ்ஜுல போய் துஆ கேட்கிறான். இப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? இவன் மேல கருணை கொள்றான். அன்பு கொண்டு அதை நாங்க நியமத்தா மாத்தி கொடுக்குறோம். விலைவாசி எல்லாம் குறைச்சிட்டாங்களா, அல்லது ஏதோ ஒரு வகையில நமக்கு வருமானம் தாரான், சந்தோஷமான வாழ்க்கை வந்து. இப்ப மனுஷன் என்ன சொல்றானோ தெரியும், அல்லாஹ் சொல்றான். இப்ப என்ன சொல்றான்னா, இன்னமா ஊதீது அலா இல்ம், இந்த நிலைமைக்கு நான் எப்படி வந்தேன் தெரியுமா? என்னுடைய அறிவால நான் சிந்தித்து நான் வந்தது. நன்றி கெட்ட மனுஷன். சோதனை வரும்பொழுது அல்லாஹ் கிட்ட துவா கேட்ட அழுத நீ வெற்றி கிடைத்த பொழுது என்ன சொல்றான்? இந்த அறிவு திறமையால் நான் வென்றுட்டேன், இந்த அறிவு திறமை அறிவு திறமையால் இழந்ததை எல்லாம் பெற்றுவிட்டேன், தீப்பற்றி எரிந்த கடையை எவ்வளவு அழகா கட்டிவிட்டேன் பாரு, பெருமை பேசுறான். என் அறிவு திறமையால வளர்ந்தேன். அல்லாஹ் சொல்றான். சோதனை வரும் பொழுது என்னிடம் பிரார்த்தனை செய்கிறான், எங்கிடம் இருந்து ஒரு அருளை அவனுக்கு நாம் கொடுத்து விட்டால் இன்னமா ஊதீதுல் இல்ம், இந்த நிலைமை என்னுடைய அறிவால் எனக்கு கிடைத்தது என்று மனிதன் சொல்லுகிறான். நன்றி கெட்ட மனுஷனா இல்லையா? சொல்லிப்பட்டு அல்லாஹ் சொல்றான், பல்ஹிய ஃபித்னா, அன்றியும் அதுவும் உனக்கு சோதனை, அதுவும் உனக்கு சோதனை தான் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், வலாக்கின் அக்ஸருஹும் லா யஅலமூன், என்றாலும் அதிகமான மனிதர்கள் இதை உணர்ந்து கொள்வதில்லை, இதுவெல்லாம் சோதனை என்பதை உணர்ந்து கொள்வதில்லை என்று அல்லாஹ் சொல்றான். அன்பு தோழர்களே, நமக்கு ஒரு துன்பம் வரும்பொழுது அல்லாஹ்விடம் எப்படி நெருங்குகிறோமோ அது போன்று நாம் செழிப்பாக நல்ல செல்வத்தோடு வாழும் பொழுதும் அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னமா அஸாபக லம் யகுன் லியுக்தியக வமா அஹ்தாக லம் யகுன் லியுஸீபக். உனக்கு எது கிடைத்ததோ அது உனக்கு கிடைக்காமல் இருக்க வேண்டும் என்று விதிக்கப்படவில்லை. உனக்கு எது கிடைக்கவில்லையோ அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் விதித்தது. உன்னுடைய அறிவால் அல்ல, உன்னுடைய அறிவு திறமையால் அல்ல. உனக்கு எது கிடைச்சிக்கோ அது உனக்கு அல்லாஹ் விதித்தது. உனக்கு எது கிடைக்கலையோ அது கிடைக்க கூடாது என்று அல்லாஹ் விதித்தது. எனவே அன்பு தோழர்களே, சோதனை வரும் பொழுது மட்டும் அல்லாஹ்வை நெருங்கக்கூடாது. செழிப்போடு வசதியோடு வாழும் பொழுதும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து அவனை நெருங்க வேண்டும். துன்பத்தின் பொழுது நெருங்கினால் மட்டும் நமக்கு அல்லாஹ்வுடைய வெற்றி கிடைக்காது. எனவே அல்லாஹ் சொல்லுகிறான், பல்ஹிய ஃபித்னா, அதுவும் உனக்கு சோதனை தான்.
சோதனை அமையும் என்றாலும் அதிகமான மக்கள் உணர்வதில்லை என்று அல்லாஹ் சொல்கிறார். எனவே அன்பு தோழர்களே, சோதனைகள், கஷ்டங்கள், அனர்த்தங்கள் வரும் பொழுது நாம் உணர வேண்டியது என்னவென்றால் நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் என்ன அநியாயம் செய்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் என்ன பாவங்கள் செய்கிறேன் என்று கடந்து வந்த பாதையை ஒரு முறை பார்க்க வேண்டும். அல்லாஹ் அந்த சோதனைகளை நமக்கு தருவது நாம் திருந்திக் கொள்வதற்காக. இன்னொரு இடத்துல இல்லா தஹ்வீஃபா, சோதனைகளை உனக்கு ஏற்படுத்துவது உன்னை பயமுறுத்துவதற்காக, தண்டனைகளில் இருந்து நீ தப்பி பயந்து மறுமையின் பயங்கரத்தில் நீ மாட்டிக்கொள்ளாமல் உன்னை மாற்றிக்கொள்வதற்காக, உன்னை பயமுறுத்துவதற்காகத்தான் நாம் சோதனை தருகிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். அன்பு தோழர்களே, இதையெல்லாம் விட எத்தனையோ சோதனையை தாண்டி விட்டோமா? நம்முடைய உள்ளங்கள் கல் நெஞ்சாகி விட்டதா? இறுகி போய்விட்டதா? திருந்த மனம் இல்லையா? அல்லாஹ் அடுத்ததாக எச்சரிக்கிறான் சகோதரர்களே. சுனாமி குர்ஆனில் எச்சரிக்கப்பட்ட ஒரு செய்தி. அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், நீ கடலிலே பயணம் செய்யும் பொழுது கடல் அலைகளை கிளப்பி உன்னை சோதிப்பேன். அந்த நேரத்திலே நீ அல்லாஹ்வை உண்மையாக பயந்து என்னை அழைப்பாய். உன்னுடைய அழைப்பை ஏற்று கடலிலிருந்து கரைக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டால் மனிதன் நன்றி கெட்டவனாக மாறிவிடுகிறான், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறான். சொல்லிக்கொண்டு அல்லாஹ் வசனம் சொல்றான், மனிதா தப்பி விட்டதாக நினைக்கிறாயா? கடல் கரைகளில் இருந்து அலைகளை கிளப்பி நீ உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது உன்னை அழைப்பேன் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். சொல்றான். சுனாமி அப்படித்தானே நடந்தது, உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் நடந்தது. சிந்தித்து பாருங்க சகோதரர்கள், அல்லாஹ் சொல்றான், கடல்ல இருந்து கரைக்கு கொண்டு வந்து காப்பாற்றி விட்டால் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து நன்றி கெட்டவனாக நீ வாழுகிறாய் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், கடல் கரைகளில் இருந்து அலைகளை கிளப்பி உன்னை அழைப்பேன் என்று அல்லாஹ் எச்சரித்தான், செய்து விட்டான். இப்ப அல்லாஹ் எச்சரிக்கிறான் சகோதரர், நான் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு எச்சரிக்கை சொல்றான், அம்மா மின்தும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருக்கின்ற அல்லாஹ்வை பற்றி பயமில்லாமல் பாவம் செய்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். இவ்வளவு குர்ஆன் வசனத்தை நாம் கேட்டோம், அழிவுகளை கண்ணால் பார்த்தோம். பல சமூகம் கடலிலே தாண்டு அழிந்தன, பலரை சுனாமி கொண்டு போனது பறிகொடுத்தோம், வெள்ளத்தில் பறிகொடுத்தோம். இன்னும் நாம் திருந்தவில்லையா? இன்னுமே உள்ளம் இறங்கவில்லையா? பாவங்களை விட்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்பவில்லையா? அம்மா மின்தும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருக்கின்ற அல்லாஹ்வை பற்றி பயமில்லாமல் பாவம் செய்கிறீர்களா? ஐயுர்சில அலைக்கும் ஹாசிபா, அவன் நினைத்தால் உங்கள் மீது கல்லால் மழையை பொழிவிப்பான். அல்லாஹ் சொல்றான், பாவங்கள் கூடுமாக இருந்தால் சின்ன சின்ன தண்டனைகளை அல்லாஹ் காட்டி உங்களை திருந்துமாறு சொல்லுகிறான். திருந்தவில்லை என்றால் வானத்திலிருந்து பொழியும் மழையை கல்லால் பொழிவிப்பேன். ஃபசத்தஅலமூன கைஃப நதீர், அல்லாஹ் எச்சரித்த தண்டனை எப்படி இருந்தது என்று உணர்வீர்கள்.
மலையை கல்லால் இறக்கினால் யார் மிஞ்ச முடியும்? சிந்தித்து பாருங்கள். அபாபீல் என்ற பறவையை அனுப்பி யானை படையை அல்லாஹ் அழித்த வரலாறை குர்ஆனில் சொல்லுகிறான். இப்ப எச்சரிக்கிறான், பயமில்லாமல் இறுகிய நெஞ்சங்களோடு பாவத்தை தொடர்ந்து செய்தால், வானத்தில் இருப்பவனை பற்றி அச்சமில்லாமல் செய்தால், அயுர்சில அலைக்கும் ஹாசிபா, உங்கள் மீது கல்லால் மழை பொழிவிப்பான். இன்னும் சொல்றேன், அமமித்தும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருக்கும் அல்லாஹ்வை பற்றி பயமில்லாமல் பூமியில் பாவம் செய்கிறீர்களா? ஐயஹ்சிப பிக்குமுல் அர்ல ஃபைதா ஹிய தமூர், பூமியை பிளந்து உங்களை சுரி வாங்கி விடுவான். அந்த பூமியோ எரிமலையாக கொதித்துக் கொண்டிருக்கிறது. பூமிக்கு கீழே எரிமலை கொதிக்கிறது. பூமியை பிளந்து உங்களை இழுத்து விடுவேன் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அன்பு தோழர்களே, மாற வேண்டும் சகோதரர்களே, வாழ்க்கையை மாற்ற வேண்டும், இஸ்லாமிய வாழ்க்கை வாழ வேண்டும், இஸ்லாமிய இல்லங்களாக நம்முடைய இல்லங்களை மாற்ற வேண்டும். அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் குழந்தைகளை இஸ்லாமிய முறையில் நீங்கள் வளர்க்க வேண்டும். எப்பொழுது குழந்தைகளை இஸ்லாமிய முறையில் வளர்க்கலாம்? சிந்தியுங்கள். நம்மிடத்தில் அந்த வாழ்க்கை இருக்க வேண்டும். ஒரு தந்தை தொழ வரும் பொழுது பள்ளிக்கு தன் மகனை அழைத்து வர வேண்டும். தந்தையிடம் தொழுகை இருந்தால் தான் மகனை அழைத்து வர முடியும். தொழுது விட்டால் குர்ஆனை உட்கார்ந்து மகனை அருகிலே வைத்து ஓத வேண்டும். ஒரு தாய் தன் வீட்டிலே ஒழுக்கமான ஆடை அணிந்தால் பிள்ளைக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கலாம். சிந்தியுங்கள் சகோதரர்களே. எச்சரிக்கிறானே, கல்மழை பொழிவிப்பேன். பாவத்தில் இன்னும் மூழ்க நினைக்கிறீர்களா? இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வத்தகு ஃபித்னதன் லா துஸீபன்ன, அதாவது லா துஸீபன்ன, என்ன சொல்லுகிறான் என்றால், ஒரு சோதனையை, ஒரு வேதனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உங்களில் சிலர் செய்கின்ற தவறுக்காக அவர்களுக்கு மட்டும் அந்த தண்டனை இறங்காது, உங்கள் எல்லோரையுமே சேர்த்து இறங்கிவிடும். அப்படியான ஒரு பயங்கரமான சோதனையை பயந்து கொள்ளுங்கள். எனவே நாமும் திருந்த வேண்டும். நம்முடைய ஊர் மக்களையும் திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பாக அழைத்து வந்து பண்போடு அவர்களோடு பேசி, பள்ளியோடு தொடர்பு ஏற்படுத்தி, மார்க்க உபதேசங்களில் அவர்களை கலந்து கொள்ள செய்து மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டும். இப்படி நாம் செய்து நம்மை நாம் மாற்றுவோமாக இருந்தால் நிச்சயம் அல்லாஹ்வின் எச்சரிக்கும் தண்டனைகளிலிருந்து நாம் தப்பிக்கொள்ளலாம். இருந்தும் சில சோதனைகள் வந்தால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து நம்மை அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது பாவமற்ற குற்றமற்ற ஒரு மனிதனாக அல்லாஹ்வை சந்திப்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நபிகளாருடைய போதனைகளையும் கேட்டுவிட்டு இந்த பள்ளியோடு விட்டுவிட்டு செல்லாமல் எதிர்கால வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வோம். கடந்து வந்த பாதையை சிந்தித்து தவறுகளை அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு மாறி நாம் நம்முடைய வாழ்க்கையை சீரமைத்து நல்ல முறையில் வாழுவோம். உண்மையாக தௌபா செய்த ஒரு மனிதன் மீண்டால் அல்லாஹ் அல் குர்ஆனில் வாக்களிக்கிறான், செய்த பாவங்களை நன்மையாக மாற்றித் தருவேன். அல்லாஹ் வாக்களிக்கிறான். இதுவரைக்கும் பாவம் செய்துவிட்டோம், இனிமேலாவது உண்மையாக திருந்துவோம் என்று உள்ளத்தால் திருந்தி அல்லாஹ்விடம் தௌபா செய்தால் யுபத்திலுல்லாஹு செய்யாத்தியும் ஹஸனாத், உங்களுடைய தீமைகளை நன்மையாக மாற்றித் தருவேன் அல்லாஹ் வாக்களிக்கிறான். எனவே நாம் செய்த பாவங்கள் நன்மையாக மாற வேண்டுமானால் உண்மையான மாற்றத்தை தௌபாவை நாம் செய்து நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அப்பொழுது அல்லாஹ்வுடைய சோதனைகளிலிருந்து தப்பலாம். இல்லை என்றால் அல்லாஹ் எச்சரித்ததை போன்று கல்மழை பொழியலாம், பூமியை பிளந்து நம்மை அல்லாஹ் உள்ளே இழுத்து விடலாம். பாவக்கரைகளில் ஈடுபட்டு பச்சிளம் குழந்தைகளையும் நம்மோடு சேர்த்து அந்த பாவத்தில் மாற்றிவிடக் கூடாது. சகோதரர்களை, திருந்துவோம், மனமிறங்குவோம். கல் நெஞ்சுகளாக இறுகிய நெஞ்சுகளாக நாம் இருப்பதை விட்டுவிட்டு அல் குர்ஆனை அதிகமாக ஓதி அந்த ஓதலை நாம் கேட்டு நம்முடைய மனதை ஆறுதல் படுத்தி அல்லாஹ் சொல்லுகிறான், உள்ளம் அல் குர்ஆனை மூலம் உள்ளம் அமைதி அடையும். எனவே குர்ஆனை ஓதுவதை கேட்டு மார்க்க உபதேசங்களில் கலந்து கொண்டு பாடல்கள் கேட்கும் இடத்தில் மார்க்க உபதேசங்களை கேட்கும் அல் குர்ஆன் ஓதுவதை கேட்டு இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி பாவங்களை நன்மைகளாக மாற்றி எதிர்கால வாழ்க்கையை சீரமைத்து ஒரு உண்மையான முஸ்லிமாக வாழ்ந்து மரணிப்பதற்கெல்லாம் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நட்பாக்கியம் வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.